Hello guys, welcome to my channel. பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி வந்து ரோஜாவை பற்றி தான் ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். பொதுவாக பூக்கள்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கலர் கலராக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ரோஜாக்கள்னால் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. ஸோ இன்றைக்கி இந்த ரோஜாக்கள் பற்றி தான் ஒரு சூப்பரான விஷயம் பார்க்க போகிறோம். எப்படி மனுஷங்களுக்கு நிறைய நோய்கள் வருமோ அதே மாதிரி ரோஜா செடிகளுக்கும் பூச்சி தாக்குதல் வரும். ஸோ என்னென்ன விதமான பூச்சி தாக்குதல் வந்து ரோஜாக்களுக்கு வரும், அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். செடிகளில் இந்த மாதிரி ஒயிட் கலரில் காய் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்தேன்னா அது வந்து அந்த செடியோட வளர்ச்சியே ஸ்டாப் பண்ணிடும். நியூ க்ரோத் வந்து அதில் எதுவுமே வராது. இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்படி செடியில் இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து அந்த மாதிரி ஒரு காய் வந்த செடி தான். ரொம்ப பெருசாகவே இருந்தது, நான் கவனிக்கவே இல்லை. இதோட க்ரோத் வந்து திடீர்னு ஸ்டாப் ஆகிட்டு எந்த ஒரு புதிய துளிரும் வரல, பூக்கவும் இல்லை. செடியோட வளர்ச்சி வந்து அப்படியே நின்றுடுச்சு. அப்புறம் ரொம்ப கூர்ந்து பார்க்கும்போது தான் அந்த காய் வந்து செடியில் இருந்ததே தெரிஞ்சுது. அந்த காய் என்ன பண்ணோன்னா செடியில் உள்ள இந்த சத்து அவ்வளோ எடுத்து அது வந்து ரொம்ப பெருசாகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அட்டை பூச்சி மாதிரி தான் இந்த செடியில் வந்து அந்த காய் வந்து ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. இப்போ தான் இதில் நிறைய புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து எல்லோ கலர் ரோஸ். நிறைய ஃப்ளவர்ஸ் இதில் கொடுக்கும். செடி சின்னதாக இருந்தாலும் இதில் வரக்கூடிய மொட்டு எல்லாமே பஞ்சு பஞ்சாக தான் வரும். இது வந்து நம்ம தண்டில் வந்து வரக்கூடிய ஒரு பூச்சி தாக்குதல் தான். இது வந்து ஒரு பூச்சி தான் இந்த மாதிரி பண்ணும். தண்டில் வந்து ஓட்டை போடும். நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு ஆழத்துக்கு ஓட்டை போட்டிருக்கு அப்படின்னு. இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னாடியே உள்ளதான் நான் வந்து எப்போவுமே கட் பண்ணி விட்டதும் இந்த தண்டில் வந்து சாணி வச்சிருவேன். ஏன்னா எனக்கு சாணி கிடைக்கும். சாணி கிடைக்கல அப்படின்னா வீட்டில் கற்றாழை நின்றுனா அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதை கூட அந்த தண்டில் சொருகி வைக்கலாம். பூச்சி இந்த மாதிரி தாக்கிடுச்சு உங்கள் ரோஜா செடியில் தண்டில் தொலைச்சிடுச்சு அப்படின்னா வேறு எதுவுமே செய்யண்டாம். ஒரு குச்சி எடுத்து அந்த ஓட்டைக்குள்ளே சொருகி விட்டுருங்க. ஏன்னா அந்த ஓட்டை போட்டுடுச்சு அப்படின்னா அதுல இருந்து புது துளிர்கள் வந்து வராது. நான் சொல்கிறது வந்து இயற்கையான முறையில் நீங்கள் ரோஜா செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா தாராளமாக கெமிக்கல் மருந்தோ நமக்கு கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி கூட நீங்கள் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது ரோஜா செடிகளுக்கு மேலே வரக்கூடிய பிரச்சனை. அது வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எதிரி வந்து ரொம்பவே ஆபத்து. அதுதான் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், பூஞ்சை தாக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். ரோஜாக்களுக்கு வேறு பகுதியில் வரக்கூடிய நோய்கள் தான் இது. வந்துடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா ரோஜா மேலே இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டுட்டே வரும். நமக்கு என்னன்னே தெரியாது. ஸோ அதுக்கு வந்து சாஃப் யூஸ் பண்ணணும். இதுதான் அது. இதை வந்து செடிகளுக்கு வேர் வழியாகவும் கொடுக்கலாம். நம்ம வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம். உங்களுக்கு ரோஜா செடியில் இலை ரொம்ப பழுத்து தொழிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை வந்து இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். மழை காலத்தில் கண்டிப்பாக ஒரு தடவை செடிகளுக்கு இதை வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த டைம் வந்து பூஞ்சை தாக்குதல் அதிகமாக இருக்கும். அது தவிர மாதத்துக்கு ஒருக்கா வந்து நான் என் செடிகளுக்கு வந்து சாஃப் வந்து தண்ணியில் கலந்து வேர் பகுதியில் கொடுப்பேன். ரோஜாவுக்கு மட்டும்தான் இது கொடுக்கணும்னு இல்லை, எல்லா விதமான செடிகளுக்குமே இந்த மருந்தை வந்து கொடுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.